உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் மார்கழி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, சுக்கிரன் மற்றும் கேது ஆகிய மூவரும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றார்கள். ஜீவனக்காரகரான சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் நிலை கொண்டுள்ளதால் அதிக அலைச்சல்களும் அடிக்கடி உடல் உபாதைகளும் ஏற்படக்கூடும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். சப்தமஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் குடும்ப சூழ்நிலை நிம்மதியை அளிக்கும். உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யம் நிலவும். விவாகம் சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல வரன் அமையும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைகளுக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். கேதுவின் நிலையினால் எதிர்பாராத பணவரவு அதிகரிக்கும் சாத்தியக்கூறு உள்ளது. பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க கிரகநிலைகள் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. உத்தியோகம். அர்த்தாஷ்டக ராசியில் ஜீவனக்காரனான சனி பகவான் சஞ்சரிப்பதால் வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கும். மேலதிகாரிகளுடன் பழகும்போது ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமாகும். தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாவதில் தாமதம் ஏற்படும். தசாபுக்திகள் அனுகூலமில்லாமல் இருந்தால் இடமாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. அன்றாட பணிகளில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். தொழில் வியாபாரம். சந்தை நிலவரம் சற்று கடினமாக இருக்கும் என்பதை சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. நியாயமற்ற போட்டிகளை சமாளிப்பது ஒரு சவாலாக மாறிப்போகும். இடைத்தரகர்களின் பிரச்சனை சற்று கடினமாகவே இருக்கும். புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு குறையும். கலைத்துறையினர். சனி பகவான் அனுகூலமற்று நிலை கொண்டுள்ளதால் வாய்ப்புகள் கிடைப்பதற்கு பாடுபட வேண்டியிருக்கும். வருமானம் ஒரே சீராக இருக்கும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. ஆயினும் அதன் மூலம் எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபமும் வருமானமும் இருக்காது. அரசியல் துறையினர். கட்சியில் செல்வாக்கு நீடிக்கிறது. மறைமுக வருமானம் நீடிப்பதற்கு வழிவகுத்தருள்வார் சுக்கிரன். உங்கள் மீது நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கட்சியில் புதிய பொறுப்புகளை ஏற்கும் சாத்தியக்கூறும் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. மக்களிடையே வரவேற்பும் செல்வாக்கும் அதிகரிக்கும். அதனால் மேலிடத் தலைவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் பாடங்களில் மனம் ஆர்வத்துடன் ஈடுபடும். உயர்கல்விக்கு உதவி கிடைக்கும். நேர்முகத் தேர்வுகள் இருந்தால் எளிதில் வெற்றி கிடைக்கும். விவசாயத்துறையினர். செவ்வாய் அனுகூலமாக இல்லை. இத்தருணத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பதால் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். குறிப்பாக இரவு நேர பணிகளின் போது விழிப்புடன் இருப்பது அவசியம். தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது என உறுதி செய்கின்றன விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே. பெண்மணிகள். சுக்கிரன், குரு ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கு சாத்தியக்கூறு உள்ளது.
கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் ஓங்கும். அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் குழந்தைகள் மீது கவனம் இருக்க வேண்டும். திருமண முயற்சிகளில் நல்ல வரன் அமையும். பரிகாரம் விஷ்ணு வழிபாடு நன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மார்கழி ஒன்று ரெண்டு வரை, மீண்டும் இருபத்தி ஏழு பின்னிரவு முதல் இருபத்தி ஒன்பது வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.